ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். கர்த்தர் நம்மை யாவரையும் காணும்படியாக கர்த்தர் கிருபை செய்திருக்கிறார். கிருபை செய்த தேவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். நீங்களும் நன்றி செலுத்துங்க. பிரியமானவர்களே, இந்த நாளிலும் ஏசாயா எழுதின தீர்க்க தரிசனத்தின் புஸ்தகம் 54வது அதிகாரம் 17வது வசனம், உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும், உனக்கு விரோதமாய் நியாயத்தில் எழும்பும் எந்த நாவையும் நீ குற்றப்படுத்துவாய். இது கர்த்தருடைய ஊழியக்காரரின் சுதந்திரமும் என்னால் உண்டான அவருடைய நீதியுமாய் இருக்கிறது என்று கர்த்தர் சொல்லுகிறார். அல்லேலூயா. பிரியமானவர்களே, உனக்கு விரோதமாக எழும்பும் எந்த ஆயுதமும் வாய்க்காமலே போகும். உனக்கு விரோதமாக நியாயத்திலே வந்து உனக்கு விரோதமாக பேசுகிற எல்லா நாவுகளையும் கர்த்தர் குற்றப்படுத்துவார். உனக்கு விரோதமாக எழும்புகிற மனுஷனுடைய கிரியைகளை அழிப்பார். உனக்கு விரோதமாக எழும்புகிற சிந்தைகளை கர்த்தர் அதமாக்கி போடுவார். உனக்கு விரோதமாக எழும்புகிற ஆயுதங்களை கர்த்தர் முறியடிப்பார். அல்லேலூயா. இது கர்த்தரால் உண்டானது, இது தேவனால் உண்டானது. என் ஊழியக்காரனுக்கு, என் ஊழியக்காரிக்கு என்னால் உண்டானது. இதை கர்த்தர் என் அன்பு தேவ பிள்ளை ஆணிதரமா சொல்லுகிறார். என் பிள்ளைகளுக்கு விரோதமாக எழும்புகிற எந்த காரியத்தையும் கர்த்தர் நான் அழித்து போடுவேன், உடைத்து போடுவேன், முறித்து போடுவேன். அல்லேலூயா. யோசேப்புடைய வில் உறுதியாய் நின்றதாம். கிரியே, என் அன்பு தேவ பிள்ளையே, தேவ சமூகத்துக்குள்ளாக உன்னுடைய புயம் ஓங்கி இருக்கும். கர்த்தருடைய கிரியைகளை அவர்கள் பார்ப்பார்கள். தேவனுடைய நாமத்தினாலே சொல்லுகிறேன், உனக்கு விரோதமாக எழும்பும் எந்த ஆயுதமும் வாய்க்காமலே போகும். அல்லேலூயா. தேவன் உனக்காக உன்னுடைய பட்சத்தில் இருந்து, உன்னுடைய வலது பட்சத்தில் இருந்து, நீ சும்மா இரு, நான் யுத்தம் பண்ணுவேன் என்று சொல்லி பேசிக் கொண்டிருக்கிறார். பிரியமான என் அன்பு தேவ பிள்ளையே, ஆயுதங்களை கண்டு, குறை சொல்லுகிற நாவுகளை கண்டு, பொய் பேசுகிற நாவுகளை கண்டு, உனக்கு விரோதமாக தூஷிக்கிற நாவுகளை கண்டு பயப்பட வேண்டாம். அது நாவா கூட இருக்கட்டும், அது ஆயுதங்களா கூட இருக்கட்டும். என் அன்பு தெய்வ பிள்ளையே, அதை கர்த்தர் முறியடிப்பேன் என்று சொல்லுகிறார். எந்த நாவையும் நீ குற்றப்படுத்துவாய். உனக்கு விரோதமாக எழும்புகிற எந்த நாவையும் நீ குற்றப்படுத்துவாய். பயப்படாதே. நான் என்ன பேசுவேன், என்ன பண்ண போறேன், என்ன செய்ய போறேன்னு சொல்லி நீ கலங்கி கொண்டிருக்க வேண்டாம். பேச வேண்டியதை பரிசுத்த ஆவியானவர் பேசுவார். உன் சார்பில் இருந்து பேசுவார், உன் வாயாயிருந்து பேசுவார்.
ஆகையால் பிரியமான என் அன்பு தேவ பிள்ளையே, பயப்பட வேண்டாம், கலங்க வேண்டாம், துக்க முகத்தோடு இருக்க வேண்டாம், துக்கத்தோடு நீ திரிய வேண்டாம். என்ன நடக்குமோ ஏதோ நடக்குமோன்னு சொல்லி பயப்படாதே. கர்த்தருடைய நாமத்தினாலே சொல்லுகிறேன், ஒரு வழியா வருகிறவர்கள் 7 வழியா ஓடி போவார்கள். அவர்கள் உன் பாதரட்சையா மாறி போவார்கள். அவருடைய மண்மேடுகளை நீ மிதிப்பாய். தேவன் உன் நடுவிலே இருந்து பலத்த காரியத்தை செய்வேன். பயப்படாதே. ஜெபிப்போமா? மகா இரக்கமும் கிருபை நிறைந்த எங்கள் அல்ல ஆண்டவரை நன்றியோடு துதிக்கிறோம். எங்களுக்கு விரோதமாக உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காமலே போகும் என்று சொல்லி ஆண்டவரே எங்களை தைரியப்படுத்தினதற்காக நன்றி செலுத்துகிறேன். எங்களுக்கு விரோதமாக எழும்பியிருக்கிற எல்லா ஆயுதங்களையும் முறியடிக்கிறேன், எல்லா பொய் சாட்சிகளையும் முறியடிக்கிறேன், எல்லா சத்துடைய கிரியைகளையும் கர்த்தர் அழித்து போடுகிறேன். இயேசுவின் நாமத்தினாலே இப்பொழுதே கர்த்தர் அதை அதமாக்கி போடும்படியா ஜெபிக்கிறேன், அதமாக்கி போடும்படியா ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, அந்த நாவுகளை எங்கள் வாய் குற்றப்படுத்தும்படியாக எங்கள் சார்பில் இருந்து கர்த்தர் நீர் பேசுவீராக, நீ யுத்தம் பண்ணுவீராக. நீர் அப்படி செய்வதற்காக நன்றி செலுத்துகிற. எல்லா தடைகளை உடைக்கிற இயேசுவின் நாமத்தினால் எல்லா கட்டுகள் உடையட்டும் ஆண்டவரே, எல்லா எதிர்ப்புகள் மறையட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. அற்புதத்தை செய்வீராக. இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளையுடைய வாழ்க்கையிலும் ஜெபத்திலே ஆண்டவரே இப்பொழுது தரித்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளையுடைய வாழ்க்கையிலும் எழும்பியிருக்கிற சத்துருக்களால் உண்டாயிருக்கிற எல்லா எதிர்ப்புகள் ஆண்டவரே, எல்லா விதமான பொய் சாட்சிகள் இயேசுவின் நாமத்தினாலே அக்னியினாலே சுட்டரித்து நான் ஜெபிக்கிறேன். தேவ வல்லமை இப்பொழுது இறங்கி வந்து ஆண்டவரே எங்களை காத்து, ஆண்டவரே எங்களுக்கு விரோதமாக எழும்பியிருக்கிற கிரிகளை அழித்து போடும்படியா ஜெபிக்கிறேன். ஓ, நீர் அப்படி செய்வதற்காக நன்றி அப்பா. கரத்திலே ஒப்புக் கொடுக்கிறேன். இந்த நாளிலே பிறந்த நாள் திருமண நாள் கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன், அவர்களை ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளிலே கொடுக்கிற விண்ணப்பங்களுக்காக ஆண்டவரே ஜெபித்துக் கொள்கிற பிள்ளைகளுக்காக நன்றி செலுத்துகிற ஒவ்வொருடைய விண்ணப்பத்தை கேட்டு ஆம் என்று ஆம் என்று பதில் தாரும். இயேசுவின் ரத்தம் செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஒப்பு கொடுத்து அர்ப்பணித்து ஜெபிக்கிறேன். ஜெபங்கேளு எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.